இந்த உலகத்தை ஆளக்கூடிய ராஜாக்கள் கையிலே எவ்வளவு பொன்னு இருக்கிறது என்று சொல்லி பார்க்கிறார்கள் மனிதர்கள். ஆனால் உலகத்தை மட்டுமல்ல, அண்ட சராசரங்களையும் ஆண்டு கொண்டிருக்கிற சர்வ வல்லவரோ நம்முடைய உள்ளத்திலே என்ன இருக்கிறது என்று சொல்லி பார்க்கிறார். மாட்டு வண்டியிலே போகிறவர்கள் இன்று மிக ஏளனமாக பார்க்கிற நேரத்திலே மாட்டுக்குடியிலே பிறந்தவராய் காணப்படுகிறார் மன்னாதி மன்னவனாகிய ராஜாதி ராஜாவாகிய இயேசு கிறிஸ்து. அன்று மாட்டு தீவன தொட்டியே அவருக்கு தொட்டிலாய் காணப்பட்டது. இன்றோ இந்தியாவிலே மாடுகள்தான் அரசியலை நிர்ணயிக்கக்கூடியதாய் காணப்படுகிறது. அன்று மாடு தன்னுடைய தீவனத்தை ஒதுக்கி ஆண்டவருக்கு இடம் கொடுத்தது. இன்றோ மனிதர்கள் மாட்டு மாமிசத்தை வைத்து வாழ்வதற்காக அரசியலாக்கி கொண்டிருக்கிறார்கள். ஆம், மாடு இயேசுவுக்கும் இடம் கொடுத்தது. இன்று ஏனோ அது ஒதுக்கப்பட்டு கொண்டிருக்கிறது, அது விரட்டப்பட்டு கொண்டிருக்கிறது. நாமும் உள்ளத்திலே இடம் கொடுப்போம் இயேசுவுக்கு.
மாட்டு வண்டி பூட்டிக்கிட்டு போறவரே கேளும், எங்க ராசா இயேசு கிறிஸ்து பொறந்தாரு.
மாட்டு வண்டி பூட்டிக்கிட்டு போறவரே கேளும், எங்க ராசா இயேசு கிறிஸ்து பிறந்தாரு. மாட்டு வண்டி பூட்டிக்கிட்டு போறவரே கேளும், எங்க ராசா இயேசு கிறிஸ்து பிறந்தாரு. தன்னானா தன்னானா தன்னானே தானே தன்னன்னா தன்னானா தன்னானா தன்னானே தானே தன்னன்னா.
நம்மளை எல்லாம் காப்பாத்த நாயகன் இயேசு வந்தாரு. நமக்கு இனி ஒன்னும் குறைவு இல்ல, இரட்சகன் இயேசு பிறந்தாரு. நம்மளை எல்லாம் காப்பாத்த நாயகன் இயேசு வந்தாரு. நமக்கு இனி ஒன்னும் குறைவு இல்ல, இரட்சகன் இயேசு பிறந்தாரு. பொண்ணு பொருளும் காசு பணமும், பொண்ணு பொருளும் காசு பணமும் இருதயத்துல இடம் மட்டும் தானே கேட்டாரு. நம்ம இருதயத்துல இடம் மட்டும் தானே கேட்டாரு. தன்னானா தன்னானா தன்னானே தானே தன்னா தன்னானா தன்னானா தன்னானே தானே தன்னன்னா. பாவத்தை தீர்க்க வந்தாரு, சாபத்தை முறிக்க பிறந்தாரு, நோய்களை எல்லாம் தீர்ப்பாரு, நித்திய வாழ்வு தருவாரு. பாவத்தை தீர்க்க வந்தாரு, சாபத்தை முறிக்க பிறந்தாரு, நோய்களை எல்லாம் தீர்ப்பாரு, நித்திய வாழ்வு தருவாரு. பொண்ணும் பொருளும் காசு பணமும், பொண்ணு பொருளும் காசு பணமும் இருதயத்துல இடம் மட்டும்தானே கேட்டாரு. நம்ம இருதயத்துல இடம் மட்டும்தானே கேட்டாரு. தன்னானா தன்னானா தன்னானே தானே தன்னன்னா. தன்னானா தன்னானா தன்னானே தானே தன்னன்னா. தன்னானா தன்னானா தன்னானே தானே தன்னன்னா. தன்னானா தன்னானா தன்னானே தானே தன்னன்னா.